புஷ்பா பார்ட் டூக்கு இவ்ளோ ரெஸ்பான்ஸா அப்படின்னு மக்கள் கேட்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சாதனை படைச்சிருக்கு புஷ்பா பார்ட் டூ படம். புஷ்பா படம் இந்திய அளவுல ஃபர்ஸ்ட் டேல மட்டும் நூத்தி எழுபத்தி அஞ்சு கோடியை வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அது மட்டும் அது மட்டும் இல்லாம டப் செஞ்சு ஹிந்தியில வெளியான இந்த ஒரு படம் பாலிவுட்ல மட்டுமே அறுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி ஏழு கோடிகளை குவிச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த ஒரு படம் இருநூறு கோடியை தொற்றுச்சு. இது cinema வரலாற்றையே முதல் நாள்ல அதிக வசூலை வாங்கின படம் இதுதான் அப்படின்ற பட்டியல்ல இப்போ புஷ்பா பார்ட் டூ படம் இணைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பெருமை புஷ்பா பார்ட் டூ டீமுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வைல்டு ஃபயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அல்லு அர்ஜுனோட ஆக்டிங்ல நேத்து ரிலீஸ் ஆன படம் தான் புஷ்பா பார்ட் டூ. இந்த படத்துல ராஷ்மிகா மந்தனா லீட் ரோல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு படம் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புஷ்பா பார்ட் ஒன் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு வாங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி தொடர்ந்து தேர்ட் பார்ட்டும் ரெடியாக போகுது அப்படின்ற க்ளூ கூட நமக்கு கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா அதுக்கான போட்டோ கூட ரீசெண்டா வைரல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம்.